அம்மா வந்து அரிசி ஊற வச்சுருக்காங்க, இட்லி நான் காலையில் சுடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ கம்மியாக தான் ஊற வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியலை. அதனால் அதை அரைக்கணும். அது எப்படி அரைக்க போகிறேன்றது வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இதில் தான் வந்து இட்லிக்கான மாவு வந்து அரைக்க போகிறோம். அதாவது கொஞ்சமான அரிசி ஊற வச்சுருந்தா நாங்கள் இதில் இதில் தான் அரைப்போம். அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி தாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து வெளியில் கொடுத்து தான் அரைச்சிப்போம். இன்றைக்கி இதில் தான் அரைக்க போகிறோம். ஓகே, நான் இதில் தான் அரைக்க போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள் நான் எப்படி அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபன் விஷயம். அதாவது அவளுடைய பாசி வந்துருச்சுன்னு சொல்லி அதிலிருந்து அந்த பாய்ச்சலை எடுத்து அவளுடைய நேமை வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கா. ஸோ இது ஒரு funniest moment on the day. Okay friends, இதை வந்து வாஷ் பண்ணி ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். இதுக்கப்புறம் தான் அரைக்கவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவையான தண்ணி ஊற்றிட்டு, ஊற்றும் போதே அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, தேவைப்படும் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி அரைக்க ஆரம்பிக்கலாம். வாங்க. மட்டும்
ம். எத்தனை நிமிஷம் ஆத்தித்த?
ಒಂದು నిమిషం ఎత్తు.
அஞ்சு நிமிஷமா?
ம்.
அஞ்சு மணி நேரமா?
அஞ்சு நிமிஷம் கம்மா.
ஒன்று வச்சுக்கடை.
ஆ நீ దగ్గర వచ్చి చూడే, చూసేస్తే పిండిది మట్టు చూసు.
పిండి மட்டுட்டு நிறுத்தல சூப்பு నేను పిండి மட்டுமே తెలుతుంది తినను.
నాను
నువ్వు కూడా తినంత అలవు ప్రతి పిండియే
ఇంకో వస్తాను అర్ధని. ఏయ్
ఎత్తుమా అయినా ఆపుంటా కత్తలేను ఓవర్ ఊరైనే మరికి చాలా.
எத்தனை நிமிஷம் வச்சுடுதா?
ரெண்டு நிமிஷமா.
ఇంకొక నిమిషం ఎత్తు. నా తమ్ముడు ఒకటి ఎత్తు, ఇంక మట్టి ఎత్తద్దు. ఒక ఉంటే జూమ్ పని కూడా ఎత్తదు అన్న.
மூணு நிமிஷம் வச்சுக்கிற. மூணு இருபது வச்சுக்கடா. மூணு இருபத்தஞ்சு.
நாலு நிமிஷம் தான் அண்ணா.
நாலு நிமிஷம் தாக்கண்ணா. ஏம்மா இல்லைன்னா ஏமாத்துதாவு சூடு. அல்ல அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிறது வரலேன்னு.
சலாஜி ஜகட పిండితే கொஞ்சமாக தான் உளுந்த பருப்பு போட்டோம். இப்போ பாருங்க மாவு எவ்வளோ வந்திருக்குன்னு. இன்னும் அரைக்க அரைக்க இன்னும் மாவு அதிகமாகும். ம்
చలా
தள்ளு
ம்
உணவு சொன்ன
ఉండే అత్తుకులే எல்லாமே வச்சு சடு சடுட்ட
இங்க எத்தவா எத்தவா
இது தூக்கிணுமா? நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது.
అంటే నా చెప్పింది ఎత్తవా?
என்ன చెప్పిన అది
నా చెప్పినోడు ఎత్తిది కదా.
ఇంకోదారి చెప్పు.
ఇంకో తట్టు చెప్పా ఏ కౌడెత్తవా?
చెప్పా ఎత్తి ఇంకోదారి చెప్పమా.
ఇంకో దగ్గర చెప్పనా ఆవిడ చెప్పి నాకు మెట్టుకేమే
சரி, ஒரு நிமிஷம் வச்சுக்க.
దానికి మొదలు ఎత్తింది
మొదటింది
లేదా అయ్యి
ఆఫ్ అంతా
దా తెయ్యి అంటే దీనికి మొదలు ఎత్తింది తెత్తి అయ్యి.
దీన్ని మొదలెత్తింది అంటే
నా చెప్పింది కదా. அப்ப உளுந்தம் பருப்பு கம்மியாக இருந்துச்சு, இப்போ அரைக்க அரைக்க மாவு வந்து அதிகமாக்கிட்டு இருக்கு చెప్పిందే. తెత్తు. கொஞ்சோண்டு உளுந்துக்கு மாவு இவ்வளோ ஆகிருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். ஆக்சுவலி இதில் அரைக்கிறது வந்து மாவு அதிகமாகும். உளுந்து கம்மியாக இருந்தாலுமே மாவு வந்து அரைக்க அரைக்க வந்து மாவு அதிகமாகும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வந்து அதை எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து அரிசியை போட்டுக்கலாம். அரிசி வந்து உளுந்து போடுற அளவுக்கு வந்து அரிசி போடக்கூடாது. ஏன்னா கம்மியாக தான் போடணும். ஏன்னா உளுந்து வந்து சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதனால வந்து கம்மியாக போடலாம். ஆனால் அரிசி வந்து கம்மியாக தான் போட்டுக்கணும். இவ்வளோ போட்டால் போதும். ஏன்னா அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சமாக மட்டும் போட்டு போதும்.
கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்புறமா நல்லா இதானதுக்கப்புறம் அது வடைஞ்சிடும். அரிசி மட்டும் கொஞ்சமாக அரைக்கும் போது கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கணும். உளுந்து மாதிரி ஒரே டைம்ல ஒரே தடவை போட்டு அரைக்க முடியாது. ஏன்னா அரைக்க அரைக்க ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால வந்து அரிசி வந்து கொஞ்சமாக தான் அரைக்கும் போது போட்டுக்கணும். ம் ம் ஓகே, அரிசி மாவு அரைச்சாச்சு.
சலா.
அதாவது இந்த பக்குவம் இருந்தால் போதும். ரொம்ப சா நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும், அது வந்து கொஞ்சம் மர மரன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு அரைச்சாலே போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த இதில் அரைச்சாலே நல்லாயிருக்கும். இதை அரைச்சிட்டு மீதி இருக்கிற மாவையும் அரைச்சிட்டு அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ மாவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் உளுந்து மாவு வந்து அரைச்சது. இவ்வளோ மாவு ஆயிருக்கு. அதாவது ரெண்டு டம்ளர் தான் உளுந்து. ஆனால் மாவு பாருங்கள் எவ்வளோ ஆயிருக்குன்னு. ஓகே, இதில் நம்ம இட்லி சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாளைக்கு சொல்கிறோம். ஸோ ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாங்க அரைச்ச மாவு எவ்வளோ ஆச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அம்மா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மாவு ஆயிருக்குன்னு. ஓகே, இதில் தான் நாளைக்கு இட்லி சுட போகிறோம். எப்படி வந்திருக்குன்னு காலையில் பார்க்கலாம். ஓகேயா? Okay, good night.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?